என்னங்க விடிஞ்சு மூணு மணி நேரம் கிட்ட ஆக போகுது, இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, இப்ப இவளுக்கு வேற வேலை இல்லை. காலையிலே பழைய சோறை தின்னுட்டு கண்டதும் பேசிக்கிட்டு இருப்பா.
ஆஹா, இது என்ன பக்கத்து வீட்டுல இருந்து நெய் பணியாரம் சுடுற வாசனை வருதே.
அந்த வாசனையே என்ன தூக்கிட்டு போயிரும் போலயே. இப்ப அதனால என்ன, வா நம்ம ரெண்டு பேரும் அவ வீட்டுல போய் கேட்டா ரெண்டு ரெண்டு பணியாரம் தரமாட்டாங்களா என்ன?
ஆ, அவங்க கொடுக்குற ரெண்டு பணியாரம் போதுமா நமக்கு? இருங்க, நானே அது மாதிரி நெய் பணியாரம் எனக்கும் சுட தெரியும், நானே உங்களுக்கே சுட்டு தரேன்.
என்னது, உனக்கு நெய் பணியாரம் சுட தெரியுமா? அப்ப சீக்கிரம் சுட்டுத்தா.
சும்மா வாயால் சுட்டுத்தான் சொன்னா போதாது, அதுக்கு தேவையான பொருளும் வாங்கணும். நான் போய் பொருள் வாங்கிட்டு வரேன், நீங்கள் போய் விறகு சுள்ளி எல்லாம் புறக்கிட்டு வாங்க.
அட போம்மா, ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு. நீ போய் ஜாமான் மேல வாங்கிட்டு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து விறகு பொறுக்க போலாம்.
அதானே, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். சரி, நான் போயிட்டு வரேன்.
ம், ஜாமான் வாங்கிட்டு வந்த போல, வா ரெண்டு பேர் விறகு பொறுக்க போலாம். இந்தா, இதை நீ எடுத்துட்டு போ, இதை நான் தூக்கிட்டு வரேன். எப்படி என் தலையில யார் தூக்கி வைக்கிறதுன்னு தெரியலையே. இன்னைக்கு சூடா பணியாரம் வேற சாப்பிடணும். இதை தூக்கி விட ஆள் இல்லையே எனக்கு. போ, உனக்கு நான் தூக்கி விட்டேன், எனக்கு யார் தூக்குவா?
அட இருங்க பாய், நான் வரேன்.
ஆத்தி, இது சிறுத்தையாச்சே, இது எங்க இருந்து வருது? அதுவும் பேசுது.
நான் பேச கூட செய்வேன், வித்தா பாட்டு கூட பாடுவேன். இப்ப என்ன, உங்களுக்கு இந்த விரதத்துக்கு விடணும். ஆனா ஒரு கண்டிஷன்.
அது என்ன கண்டிஷனு?
நான் உங்களுக்கு இந்த விரகத்துக்கு விட்டா நீங்க பேசிக்கிட்டு இருந்து நான் கேட்ட அந்த பணியாரத்தை எனக்கு பத்து தரணும், சரியா? அப்படின்னா நான் இந்த விறக உனக்கு தூக்கி விடுவேன்.
எது பத்து பணியாரம் கேக்குது? சரின்னு சொல்லி வைப்போம்.
சரி சரி, இன்னைக்கு நீ நைட்டு வீட்டுக்கு வா, உனக்கு பத்து பணியாரம் சுட்டு எடுத்து வைக்கிறேன்.
Deal is a deal. ஓகேமா, வருத்தமாமா?
ஆஹா, இன்னைக்கு பணியாரம் செம்மையா வந்திருக்கு, ஜாலியா நம்ம சேர்ந்து சாப்பிடலாம். மொத்தம் இதுல பதினாறு பணியாரம் வந்திருக்குங்க. இந்தாங்க, உங்களுக்கு மூணு, எனக்கு மூணு.
ஆனா இந்த பணியாரத்துல பத்து அந்த சிறுத்தை வந்து நைட்டு கேட்டா அதுக்கும் கொடுக்கணுமே, என்ன பண்றது? இந்த மூணு மூணு பணியாரம் சாப்ப சாப்பிட்டா மாதிரியே இல்ல சச்சு, இன்னும் கொஞ்சம் கூட கொடுவே.
ஆமா, அந்த சிறுத்தை என்ன வேலையை பார்த்து கொடுத்துச்சு, சும்மா அந்த விறக தூக்கி தலையில வச்சு விட்டுச்சு. அவங்களுக்கு பத்து பணியாரம் கேக்குதான். விடுங்க, அது வரப்போது பார்த்துக்குவோம்.
ஏ இருந்தாலும் நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம்ல, அது வந்து நம்மள ஏதாவது பண்ணிட போகுது.
அது வந்து நம்ம எதுவும் பண்ணாம இருக்கிறதுக்கு நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், வாங்க சொல்றேன்.
ஆஹா, நைட் ஆயிடுச்சு. அந்த சிறுத்தை வர சத்தம் கேக்குது. என்ன பண்ண போறோம் இப்ப?
அதான் நம்ம தான் ஏற்கனவே பிளான் பண்ணியிருக்கோம்ல, அதுபடி பண்ணிடுவோம்.
ஐயோ ஆமா, வழுக்குது. என்ன பண்ண என்ன பண்ண எங்க நிக்க பிடிக்க எதுவுமே இல்லையே. ஐயோ, என்ன யாராவது காப்பாத்துங்களேன். ஐயோ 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 அம்மா.
<laughs> நம்ம நினைச்ச மாதிரியே அந்த சிறுத்தை வழுக்கி அந்த சேத்துல உழ போகுது. வாங்க போய் நம்மளும் பார்க்கலாம்.
ஐயோ நம்மளுக்கும் வழுக்குதே, ஐயோ நமக்கும் பிடிக்க எதுவும் இல்லையே, ஐயோ ஐயோ ஐயோ.
ஆத்தாடி, அந்த சிறுத்தை இருக்க சேத்துக்குள்ளேயே நாமளும் வந்து உளுந்துட்டுமே. இப்ப எப்படிங்கன்னு தப்பிக்கிறது? நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நினைக்குதே. காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஆமா, எனக்கு தரு நீங்க சொன்ன அந்த நெய் பணியாரம் எங்க? எனக்கு நெய் பணியாரம் தரேன்னு சொன்னீங்களே, எனக்கு தராம நீங்க சாப்பிட்டதுனால என்னை ஏமாத்திட்டீங்க. என்னை நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஏமாத்தினது மட்டும் இல்லாம என்னையில விழுந்து வழுக்கி சேத்துல விழுன்னு ஆசைப்பட்டீங்க. அதுதான் இப்படி நடந்திருக்கு. இதுதான் அப்பவே பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா, தன்வினை தன்னை சுடும். புரியுதா?